கோண இருசம வெட்டி தேற்றம். எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகும்போது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்? பேப்பர்ல பென்சில் இல்ல ஒண்ணுமே இல்லை, படமெல்லாம் வரைஞ்சு பார்க்க முடியாது அப்படின்னாலுமே நீ வந்து எளிமையா அதை ஞாபகம் வச்சுக்கலாம் ஆக்ஷனோட படிச்சீன்னா. மாதிரி நீ படிக்கும் போதும் அப்படி படிக்கலாம், ரைட்டா? ஒரு முக்கோணத்தில்
ஒரு முக்கோணத்தில்
ஒரு கோணத்தின்
ஒரு கோணத்தின்
இரு சம வெட்டியானது
இரு சம வெட்டியானது
அக்கோணத்தின்
அக்கோணத்தின்
எதிர்பக்கத்தை
எதிர்பக்கத்தை
அக்கோணத்தை அடக்கிய
அக்கோணத்தை அடக்கிய
பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும்.
பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும்.
என்னடா உட்புறமாக வெளிப்புறமாகன்னு கொடுத்துச்சே மிஸ் சொல்லலையேன்னு நினைக்கிறேன். எடுத்த உடனே அதை படிச்சின்னா உனக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கோண இருசம வெட்டின்றது உட்புறமா வெட்டுறதும் இருக்குது, வெளிப்புறமா வெட்டுறதும் இருக்குது. இப்ப அதை எப்படி இன்சர்ட் பண்ணி படிக்கலாம், உள்ளுக்குள்ள நுழைச்சு படிக்கலாம்னு பாரு. அதே மாதிரி தான் ஒரு முக்கோணத்தில்
ஒரு முக்கோணத்தில்
ஒரு கோணத்தின்
ஒரு கோணத்தின்
இப்பதான் இன்சர்ட் பண்ணும் உட்புற வெளிப்புற இருசம வெட்டியானது
உட்புற வெளிப்புற இரு சம வெட்டியானது அக்கோணத்தின்
அக்கோணத்தின் எதிர்பக்கத்தினை
எதிர்பக்கத்தினை
உட்புறமாக வெளிப்புறமாக
உட்புறமாக வெளிப்புறமாக
அக்கோணத்தை அடக்கிய
அக்கோணத்தை அடக்கிய
பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும்.
பக்கங்களின் விகிதத்தில் பிரிக்கும்.
இது எளிமையா இருக்குதா இல்லையாடா கண்ணு? உனக்கு மனப்பாடம் பண்றதுக்கு எளிமையா இருக்குதா? எக்ஸாம் ஹால்குள்ள போகும்போது நீ கரெக்டா செஞ்சிருவியா மாட்டியா? எளிமையா இருக்குதா இல்லையா? Very good.